Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சுவையான முருங்கைக்காய் காரக்குழம்பு, ரொம்ப ஆரோக்கியமானது கூட. அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 15 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 7, ஒரு 5 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போட்டுட்டிங்கன்னா அந்த சூடுலேயே அது வந்து வதங்கிடும். போதும், அந்த சூடே போதும் அதுக்கு. முருங்கைக்காய் ஒரு 2 பெரிய நீளமான சைஸு துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் 4 ஸ்பூன் எண்ணெய், பெரிய வெங்காயம் 1 பொடி பொடியாக நறுக்கி வச்சது சேர்த்து வதக்கலாம். இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ தனியா தூள் ஒரு 2 ஸ்பூனு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வதக்கி வச்சதை அரைச்சி வச்சுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து காயை 4 பெரட்டு பெரட்டலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, மிதமான அளவுக்கு இருக்கணும். தண்ணி ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் தண்ணி மாதிரி. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். காய் வேகிற அளவுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்கள், ஆவி பறக்குது. திறந்து பார்க்கலாம். காய் வெந்துச்சு. இப்போ பார்க்கும்போது தெரியுது. பாருங்கள், வெந்திருக்கு காய். இப்போ புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளிஞ்சு ஊற்றிடலாம். அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு காரம் நல்லா சுவையாக இருக்குது. உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இறக்கி சூடான சாதம் இல்லை தோசை இட்லிக்கும் நல்லா தான் இருக்கும் இது. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு மேலே சைட்லலாம். கடைசியாக 4 புதினா இலையை தூவி இறக்கிடலாம். சுவையான முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for watching Neel Nila Entertainment. Thank you.